அடுத்த செகண்டு மேம் மேம் செப்பன் சுந்தரி அழகி சாமி சரணம் அக்கா. அப்படியே வந்துடுது. என்ன தெரியுது? லைவ்
யாருமே பார்க்கலன்னு தெரியுது.
லைவ்ல யாருமே இல்ல.
இப்போதான் வருவாங்க, வெயிட் பண்ணுங்க. நம்ம இன்டர்வியூஸ் போடுவோம். எவனா வாங்கடா, மொட்டையாகிறா, ஈ ஓடிட்டு ஆத்துறாங்கடா. நாங்கள்
அதுக்கு இன்ஸ்டால போட்டா வச்சா 4 பேர் வருவாங்க.
இன்ஸ்டால் போட்டாலும் 4 பேர் வருவாங்க. ஈயா
நான் சொன்னா கேட்க மாட்டேங்கிறீங்க.
ஏய், இதுல ஏதோ அடிக்க சொல்லுவாங்களே, என்னது அது பேர் என்ன?
ஆ ஆ ஃபஸ்ட்டு என்ன அடி ஃபஸ்ட்டு.
பேர் என்ன? ஏய், என்னவோ சொல்லுவாங்களே, சொல்லு.
சாமி சரணம்.
சாமியே சரணமைப்பா.
என்னமோ சொல்லுவாங்களே, என்ன சொல்லுவாங்க?
என்ன சொல்லுவாங்க?
சப்ஸ்கிரைப்.
ஆஹா, அமௌண்ட் அதுல ஆட் ஆகும்.
அமௌண்ட் ஆட் ஆகுமா யூடியூப்ல? என்னைக்கா அமௌண்ட் ஆட் ஆகுமான்னு சொல்கிறாங்க, என்னன்னு தெரில.
ஆமாம் ப்ரோ.
இதுல ஏதோ பண்ணுவாங்க அவங்க வந்து இது அடிக்க சொல்லுவாங்க.
ப்ரோ நிஜமாலுமே தான். லைவ் போடும்போது அமௌண்ட் அடிப்பாங்க தெரியுமா தெரியாதா?
வேர் is amount?
ஆ
என்ன அமௌண்ட்டு? அதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது. லவ்வே போட்டோமா, கமெண்ட் அடிச்சோமா.
இதுல ஏதோ ஒண்ணு சொல்லுவாங்க, அது எனக்கு வர மாட்டேங்குது.
சொல்லுவாங்க ப்ரோ. இப்போ உங்க லைவ் போயிட்டு இருக்கா, இருங்க லைவ்ல இருங்க.
இப்ப தம்பி இது வரீங்கல்ல, அக்காக்காக இதை அடிச்சு விட்டு போங்கடா அப்படின்னுவாங்க. அவங்க ஒரு இது சும்மா வச்சிருப்பாங்க, அதை அடிச்சு விட்டோம்னா அது விழுந்துரும்.
இப்போ நான் வரேன் பாருங்க.
என்ன அடிச்சிருக்காங்க?
அமௌண்ட் ஆட் ஆகும் ப்ரோ அவங்க அடிச்சாங்கன்னா.
ஆ, யாரோ ஒருத்தர் வந்திருக்காங்க.
தெரியுமா தெரியாதா?
என்ன மேக்கப் போட்டு நிற்கத்தான் சொல்லிக்கிறாங்க, பேசுங்கம்மா.
யாருன்னே தெரியல மெசேஜ் வர.
அது தெரியல தெரியல, நீ பேசுங்க.
ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? சொன்னோடனே ஓடி போயிட்டான்.
அது இங்கே ஓடிட்டு இருக்குது. பக்கத்துலேயே லைவ் போட்டுட்டு இருந்தா நல்லா தெரியுதா?
ஏய்,
யாரு மணி எஸ்கே இதா?
என்னமோ சொல்லுவாங்க, அது எனக்கு தெரியலதான். இது என்ன இது?
இது என்ன கருமனே தெரில.
இதெல்லாம் இல்லை.
ம் சரி, என்னன்னு தெரில. இந்த கன்னிசாமி கூப்பிடுங்க, நம்ம கன்னிசாமி வீடியோ கட்டில் போகலாம். இங்கே ஒருத்தர் டீ இதில் நேரத்துக்கு ஈ தான் ஓடிட்டு இருக்கு சேனலில் பார்த்தீங்கன்னா.
வரும் வரும், வெயிட் பண்ணணும். வந்து அப்படியே போயிடக்கூடாது. புதுசா போடும்போது அப்படியே வந்துகிட்டு தான் இருக்கும். ஓ, இப்பதான் வருவாங்க, திடீர்னு போவாங்க.
கேடி அரே பார்த்தீங்கன்னா 50 மணி. Thank you bro, thank you bro. Top bands. அம்மா ஏன்க்கா நீ தள்ளுற நீ?
என்ன அது? நான் எதுவும் பண்ணலடா, நீ தான்டா தள்ளிட்டு இருக்க.
நம்ம குருசாமி வராரு. 18 வருஷம் குருசாமி இப்போ தான் வராரு. வாங்க குருசாமி, வாங்க குருசாமி, வாங்க குருசாமி. குருசாமி ஒரு இது சொல்லுங்க.
சாமி சரணம்.
குருசாமி நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
சாமி எத்தனை வருஷம் போறீங்க?
நான் குருசாமிலாம் இல்லை, ஃபர்ஸ்ட் வருஷம் கன்னிசாமி.
கன்னிசாமி.
கன்னிசா பாட்டு போடுங்க,
கன்னிசாமி அவ்வளோதான்.
பாட்டை போடுங்க.
பாட்டுல தெரியாது.
ஆ இப்போ என் அக்கா போடுங்க பாருங்க. அக்கா நீ பாடுக்கா.
புதுவலரே.
சாமியை சாமி பாட்டு பாட சொன்னா தூதுவளைன்னு சாமி பாடுறாங்க. ஐயோ அப்பா.
மாமங்கிட்ட பேச போற மணிக்கணக்கா.
சாமியை வச்சுக்கிட்டு என்ன பேசுறாங்க பாரு சாமி.
எனக்கு தெரிஞ்சதானே நான் பாட முடியும். இவங்க தான் மாலை போட்டிருக்காங்க, இவங்க ரெண்டு பேரும் தான் பாடணும்.
சரி உங்க
என்ன பாட சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
சங்கராய சங்கராய
பாடு.
கோவிந்தா இல்ல கோவிந்தா
சிவசிவான்னு சொல்டா, கரெக்டா இருக்கும்.
சிவ சிவா சங்கராய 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 மங்களம் சங்கரி மனோகராய சாஸ்துராய மங்களம்.
இல்ல, இவங்க மாலை போட்டு கோவிந்தா போடுறாங்க.
இது யார் சொல்லி கொடுத்தது?
பைத்தியம் நினைச்சிட்டு.
எங்கள் அண்ணன் சுதாகர் அண்ணன் எல்லாரும் இவர்தான் எல்லாமே. குருசாமி 10வது வருஷம் போறாரு.
நீங்க?
நான் ஃபர்ஸ்ட் வருஷம் போறேன்.
கன்னிசாமி. நான் 10வது வருஷம் போறேன்.
கன்னிசாமி.
ரெண்டு பேத்துக்கும் டிஃப்ரெண்ட் தான்.
இந்த குருசாமி கிட்ட இருந்தா நானே கத்துக்கிட்டேன் இந்த கன்னிசாமி.
ஆனா இவங்க நாங்களாவது கோயிலுக்கு போறோம் சம்திங் வந்தோம். இவங்க எதுக்கு வந்தாலும் ஒரு காரணம் சொன்னாங்க. ஆனா அந்த காரணத்தை ஏத்துக்க முடியல எங்களால.
இங்க பாருங்க, சோத்திரம் ஆண்டவரே, அல்லேலூயா.
இதுவலை இது எம்புட்டு, இது ஏல இது எம்புட்டு.
நம்ம அல்லேலூயா. புரியல.
ஸோ
இவங்க தான் வந்து எப்படி சொல்றது, சாமி சாமின்னு. நம்ம அப்படி இல்ல.
இங்க பாரு, நீங்க என்ன லைவ் போடுறீங்க? எங்கால நக்கிட்டு இருக்கு பாத்தீங்களா இல்லையா?
யாருங்க அது?
இவர் லைவ் போயிட்டு மேல தூக்குறா, ஏதோ வந்து நக்கிட்டு கிடக்குது.
கீழே மெசேஜ் பண்ணாங்களா?
இது கேடி.
கேட்டு.
Hi SK bro, always bro, sorry bro, இப்பதான் ப்ரோ பாக்குறேன், மன்னித்துக் கொள்ளுங்கள். அடுத்து hello bro, hello hello bro, okay bro, okay bro. யாருன்னு தெரியல. ஆனா கேடி மணி, கேடி, கேடி, யாருன்னு தெரியல அது ஆக்சுவலா. ப்ரோ அக்கா பார்த்தீங்கன்னா நம்ம இதுக்கப்புறம் தான் அக்கா வீடியோக்குள்ள வருவாங்க. நீங்க வீடியோக்குள்ள எப்போ வருவீங்க?
வீடியோக்குள்ள நான் 1ஆம் தேதிக்கு வந்துருவேன்.
1ஆம் தேதி வந்துருவாங்க. 1ஆம் தேதி வரமாட்டாங்க, சாப்பிட்டு தூங்கிடுவாங்க.
இல்ல 1ஆம் தேதி வந்துருவேன்.
ம். ஸோ அக்கா பார்த்தீங்கன்னா எல்லா கண்டென்ட்டுமே பண்ணுவாங்க. அக்கா காமெடி பண்ணுவாங்க, என்டர்டைன்மெண்ட் பண்ணுவாங்க, எல்லாம் ஒன்று தான். அந்த கருமம் தான்.
அப்புறம் அழுவேன்.
அழுகுவாங்க, எல்லா கருமமும் சாமி சரணம் எல்லாமே பண்ணுவாங்க.
இப்ப இவங்க மாலை போட்டிருக்காங்க, அப்புறம் அவங்களெல்லாம் அடிக்கிற சீன்லாம் வரும்.
நீ இல்ல, நீ நான் இது என்ன கதை எனக்கு? நான் செவனேன்னு இருக்கேன், என்ன அடிக்கிறாங்களா அவங்க?
அடிக்கிற சீன்லாம் கொடுங்கப்பா.
ஸோ இதெல்லாம் சரியில்லை காய்ஸ். நான் செவனே நான் பாட்டு இருக்கேன், யாருன்னு தெரியல. ஆஹா அப்படின்னு வர்றேன் கமெண்ட், யாருன்னு தெரியல அது. பா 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 பா. ஏன் உன் ஃபேஸ் நல்லா தெரியுது?
அப்படிதான் தெரியும். ஏய், அது ஏதோ அடிக்க சொல்லுவாங்க, சும்மா சொல்லுவாங்க.
ஆ அக்கா ஏதோ அடி சொல்றாங்க, வாங்க வீட்டுல ஒரு வாய் சோறு சாப்பிட்டு வாங்க.
ஏய், அதுல காட்டும்ல, காட்டுதா உனக்கு ஏதாவது?
எனக்கு காட்டல.
நம்மளோட டீம் பாய்ஸ் இவர் ஒருத்தர். ஆனா ஜாலியா
அவங்க அங்க லைவ் பார்த்துட்டு இருக்காங்க, நான் இங்க லைவ் பார்த்துட்டு இருக்கேன். அவ்வளவுதான் வித்தியாசம்.
வேற ஒரு லைவ், வேற ஒரு லைவ், நம்ம லைவ் கிடையாது.
வேற லைவ் இல்ல, இவங்களே தான்.
இப்பதான் எடுத்தேன் நீ.
இவங்களே தான் பார்த்துட்டு இருக்கேன் நிஜமாலுமே. கேமரா மறைச்சிட்டு இருக்காரு, நல்லா பாருங்க மக்களே. அவங்களோட லைவ் தான் போயிட்டு இருக்கு இங்கேயும்.
நான் நம்மளோட லைவ் நாங்களே போட்டு நாங்களே பார்த்துட்டு இருக்கோம். அந்த அடிஷ்னலா இதான் உங்களை பத்தி ஏதாவது சொல்லணுமா, புகழணுமா, பூந்து தள்ளணுமா?
என்ன திட்டதான் செய்வாங்க, புகழ மாட்டாங்க.
ஆமா, நாங்க என்னைக்குமே பூந்து தள்ளுவோம். ஹாய் ஏஞ்சல், உங்களை தான் பார்த்தீங்கன்னா ஹாய் ஏஞ்சலுங்கிறாங்க.
ஏய்,
யாரு?
யாரு எங்க
ஹாய் ஏஞ்சலுங்கிறாங்க. உங்களை ஃபேன் பாய் சொல்லிட்டு கூப்பிட்றாங்க, பேசுங்க
எங்க
ப்ரோ. ஹாய் ஏஞ்சல்னு சொல்லியிருக்கேன்.
ஆமா, ஏஞ்சல் தான் போட்டிருக்காங்க.
ஹாய், என்ன பண்றீங்க? யாருன்னு தெரியலையே.
ஃபோன் கொடுங்க, ஃபோனை கொடுங்க, ஃபோனை கொடுங்க.
யார் நீங்க?
ஏய் வேண்டாம் வேண்டாம்.
நான் என்னமோ நினைச்சேன், யாரா கமெண்ட் போறது கேடி கேடின்னு நினைச்சேன். பக்கத்துல இருந்து தான் கேடி வேலை பார்த்துட்டு இருக்காங்க.
நானே நானே
இவரே தான்.
உங்களோட பிக் ஃபேன் சொன்னது நான் தான்.
அதை நான் படிக்கல சரியா?
ஏய் சுவாமியே,
இல்லை நான் படிக்கல. இப்போ ஸோ இதுக்கப்புறம் நீங்க ரெண்டு பேர் தான், இந்த அக்காவும் ப்ரோவும் தான் பார்த்தீங்கன்னா வீடியோக்குள்ள வருவாங்க இதுக்கப்புறம் எல்லா வீடியோவுமே. அதுக்கப்புறம் எங்களோட ஆமாம், நாங்கள் வேடி பார்த்துட்டு உட்காந்துட்டு தலையில துண்டை போட்டு போவோம்.
ஆமா, நாங்க வருவோம், இவங்க வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்க.
ஏங்க
இன்னொருத்தர் யாருங்க? நானே வெளியே போயிட்டு இன்னொருத்தர் காமிக்குது.
ஆ அது வந்து பார்த்தீங்கன்னா சும்மான்னு சொல்லி போட்டிருக்காங்க. சரி பரவாயில்ல,
இல்ல பாக்குறது யாருன்னு கேட்ட மாதிரி கேட்டு வெளியே போயிடுச்சு.
அது பார்க்குறீங்க யாரையா பார்த்துட்டு விட்டுங்க விடுங்க.
10 பேருக்கு மேல வந்திருந்தாங்க போல.
10 பேர் வந்துட்டு குருசாமி போயிட்டார்ல.
ம்
அக்கா அழகு இல்லை, மேக்கப்பு தான் ஓவருங்க உண்மையா.
ஏய், நான் மேக்கப் போட்டு ஒரு நாளைக்கு வந்து நிக்கணும். நம்ம மேக்கப் போட்டா எப்படி இருப்பேன்?
காட்டுற ப்ரோ.
நல்லா இருப்பேன் தானே? சொல்லுங்க.
சத்தியமா கன்றாவி மாதிரி இருப்பாங்க. நான் பேசுறதுக்கு மேலே சொல்ல முடியாது என்னால.
மேக்கப் போட்டா ஃபேஸ் நல்லா இருக்கும்.
என்னாகும் மேக்கப் போட்டா சத்தியமா நல்லா இருக்காது.
மேக்கப் போட்டா ஃபேஸ் நல்லா இருக்கும். நல்லா இருக்கும்.
இப்போ நான்
என் மூஞ்சி கேமரால பார்த்தா நல்லா இல்ல.
சரி ஓகே, நம்ம இவரே கட்டுருவோம்.
ம் எது ப்ரோ?
ப்ரோ எப்படி ப்ரோ இருக்கு மூஞ்சி?
அழகா தான் இருக்கு. எதுக்கு என்ன?
நான்
எனக்கு பேரா போட்டீங்கன்னா யாரா இருந்தாலும் அழகா தான் இருக்குன்னு சொல்லுவேன்.
உனக்கு பேர் இல்லை, உனக்கு பேர் இல்லை, உனக்கு பேர் ஆ உனக்கு ஸோ
ஆ பரவாயில்ல, நல்லா தான் இருக்காங்க. பரவாயில்ல, நல்லா தான் இருக்காங்க. ஏன் ப்ரோ நீ வேற கேமரா
பார்க்க
சீரியஸா எனக்கு சிரிப்பு தான் வரும்.
ஆ இல்லை பரவாயில்ல சொல்லு.
32 பல்லும் தெரியும்.
ஆமா,
எங்கள் ப்ரோ 32 பல்லு தெரியாது, 28 பல்லு தான் இருக்கு.
62 பல்லு.
62 பல்லு கிடையாது, 28 பல்லு தான் இருக்கு. ஆனால் என் அக்கா மட்டும் தான் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, கண்ணை முடுங்க.
தெரியுதே, 2 எலி பல்லு தான் தெரியும் முன்னாடி இருக்கிறது.
இங்கே மேக்கப் போட்டிருக்காங்களா, லிப்ஸ்டிக்கில் மேக்கப் போட்டிருக்காங்களா, எங்கெங்க மேக்கப் போட்டிருக்காங்கன்னே தெரில.
5 கிலோ பவுட்ரு, 5 கிலோ துணி பவுட்ரு,
எல்லாமே லிப்டிக்.
5 கிலோ துணி பவுட்ரு, அதுக்கப்புறம் நிறைய
8 கிலோ காஜல்.
காஜல் வாங்கி வாங்கி கொடுத்துருக்கீங்க எனக்கு. வாங்கி அது இல்ல. ஐயோ, ஒண்ணே ஒண்ணு வாங்கிட்டாங்க காஜல்.
என்ன பண்றது, கோவம் டாப்ல ஏறுது, எதுவுமே பேச முடியல என்னால.
சாமி சரணம்.
நீ இந்த சூரியன் வர இடத்துல தானே, என்ன ஊர் அது? சூரியன் வர இடத்துல
தெரியல.
சூரியன் சூரியன்
திருவள்ளுவர் சிலை இருக்கும்லங்க.
அது
சூரியன் சூரியன் எங்கேருந்து வரான்னு நம்மளுக்கு தெரியாது, அதனால.
திருவூர் சிலை இருக்குல்ல,
ஏங்க திருவள்ளுவர் சிலை இருக்கும்ல,
ஆமா தெரியல
அங்க போறீங்களா?
கன்னியாகுமரி அது.
தெரியலையே தெரியலையே.
ஆ ஏ சாமி, உங்களுக்கு தெரியாதா சாமி?
அங்க போனீங்கன்னா, அங்க போன நீங்க வேற தையல் மிஷின் இப்படி இப்படி அமுத்துற மாரி இருக்கும், அது அப்படியே தைக்கிற மாதிரி இருக்கும்.
ஸ்டாப்லர் மாதிரி இருக்குங்க தையல் மிஷினு, சின்னதா ஸ்டாப்லர் சைஸ்லயே.
அது எங்கேயா பாத்தீங்கன்னா எனக்கு ஒண்ணு வாங்கிட்டு வா.
இங்கே ஸ்டைல் மிஷின் வேணுமா? துணி தைக்க போறாங்களா? அதுக்கப்புறம் வீடியோ பண்ண வரலையா?
ஏ சின்ன சின்ன துணி நம்மளே டேமேஜ் பண்ணுது அப்படியே.
ஓனா கடை மேக் பண்ண போறாங்க.
ம் நம்மளோட டீம் இதுக்கப்புறம் வாங்க, எல்லாமே சொல்லிட்டு போங்க. லைஸாக முடிக்குள்ள சொல்லிட்டு போகலாம், நம்ம சிம்பிள் போட்டு போகலாம்.
வாங்க, வந்தனம், நமஸ்தே.
Welcome to
SK Mani vlogs.
நீங்க welcome to.
Welcome to.
SK Mani vlogs.
A
ஆம் அந்த என்ன நான் சொல்ல முடியல, என்னால் பற்றி பேச முடியல. கண்டிப்பாக நான் மாலை சபரிமலை போயிட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன்.
நீங்க தானே சொன்னதே சொல்லு. நீங்க
Welcome to SK vlogs சொல்லுங்க.
welcome to SK Mani vlogs.
அங்க பார்த்து சொல்ல.
தலை இங்கே பார்த்து கேமரா பார்த்து சொல்லு.
மறந்து.
Welcome to
Welcome to SK Mani vlogs.
Welcome to
SK Mani vlogs.
SK Mani vlogs.
நீ சொல்றியா பாப்பா?
வாடாங்க, இந்தாங்க வாடாங்க.
நான் வரல. விடுங்கப்பா, என்ன
ஓடுறாங்க. ஏ அப்பா சாமி, இந்த பைத்தியங்கிட்ட மாட்டிட்டு நாம படுற வாட்டுக்கு ஐயோ.
இந்த பைத்தியம் நான் பண்றேன்.
என்ன பண்ணுது அது வேற லிப்ஸ்டிக்கே. ஓய்
இந்த சைடு தான் இருக்கானே, லிப்ஸ்டிக் எல்லாம் போட்டுட்டு இருக்கா, சொல்லி கொடுத்தனியா?
அது பத்தியா? ஏய்
சரி ஓகே, இப்போ போலாமா? போலாமா?
ஓகே, பாய்.
என்ன பண்ண சொல்லணும், என்ன பண்ண சொல்லணும் லாஸ்ட்டா? நான் சொல்ல மாட்டேன் இந்த டைம்.
சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, ஆல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டனை அமுத்துறீங்க, ஃபாலோ பண்ணிடுங்க.
ரெண்டுமே
ஃபாலோலாம் பண்ண வேணாங்க,
இல்லைங்க, ஃபாலோ பண்ணுங்க.
பைத்தியம் அப்படிதான் பேசுங்க.
நாங்க போடுற வீடியோ அப்பதான் உங்களுக்கு வரும்.
எங்களை ஃபாலோ பண்ண வேணாம், நம்ம சேனல் ஃபாலோ பண்ணிக்கோங்க.
ஏய் என்னமோ மணக்குது, என்னமோ மணக்குது.
பிரியாணி
ஐயா இவங்க வேற ஒன்று சாமி சரணம்.
பிரியாணி எல்லாம் பிரியாணி, சிக்கனு மட்டனு பீஃபு எல்லாமே ரெடி ஆயிட்டு இருக்கு.
ஸோ எல்லாரும் பார்த்தீங்கன்னா இதோட முடிவெடிக்கிறேன். சரி ஓகே, இதுக்கப்புறம் நான் இங்கே வந்தேன்னா இதுக்கப்புறம் நான் இங்கே இருந்தால் சரியாக வராது.
சாமி சரணம்.
நல்லபடியாக பார்த்தீங்கன்னா முடிச்சுட்டு அக்கா நான் வரேங்க,
ஆமாங்க, சிக்கனு மட்டன் எல்லாமே ரெடி ஆயிட்டு இருக்கு.
பாய்.
வரட்டுங்களா?
ம்.
ஸோ ஓகே கைஸ், நம்ம இதோட பார்த்தீங்கன்னா வீடியோ எண்ட் பண்ணியிருக்கிறேன், லைவ் எண்ட் பண்ணுறேன். பார்க்குற எல்லாமே பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்ல ஆளை தட்டிக்கோங்க.
எத்தனை பேர் பார்க்குறாங்க? 2 பேர் பார்க்குறாங்க. வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். Bye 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 bye.
நாங்கள் மேட்ச் பண்ணோம்.